ஒரு தனிப்பட்ட கேள்வியை நீங்களே உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்ளலாம். நான் பல பேர்கிட்ட அதை கேட்குறது உண்டு. உங்கள் வாழ்க்கையில் உலகியல் சாராத, முற்றிலும் உலகியலுக்கே சம்மதம் இல்லாத எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் உலகியல் சாராத விஷயங்களுக்கு எவ்வளோ இடம்? இந்த கேள்வி நீங்கள் கேட்டு கொண்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா முழித்திருக்க நேரம் முழுக்க காலையிலேருந்து தூங்குற வரைக்கும் முழுக்க முழுக்க உலகியல் ஈடுபட்டிருக்கிறது தான் நம்முடைய வழக்கம். வியாபாரம், தொழில், உலகியெல்லாம் எல்லாம் தான். வேலை, குடும்பம், சுற்றத்தார்கள் எல்லாமே உலகியல் தான். இதில் மட்டும்தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதற்கு அப்பால் ஒரு நிமிடம் கூட நமக்கு வாழ்க்கை கிடையாது. கோழி முட்டையை எடுத்துக்கிட்டால் அதுக்குள்ள ஒரு சின்ன பை போல் கொஞ்சம் இடம் இருக்கும், வெற்றிடம். அங்கே தான் காற்று இருக்குது. அதை அடை வச்சா அந்த முட்டை குஞ்சாகும்போது அந்த குஞ்சுக்கு சுவாசிப்பதற்கான காற்று அந்த வெற்றிடத்தில் தான் இருக்குது. அந்த வெற்றிடம் இல்லைன்னா முட்டை அழுகிடும். அது மாதிரியான ஒரு காலி இடம் ஒருவனுடைய உள்ளத்திலும் வாழ்க்கையில் இல்லைன்னா அவன் காலப்போக்கில் கட்டும் உளச்சோர்வுக்கு தான் சென்று சேருவான். உங்களுக்கு மட்டுமான இடம் அது, உலகியலுக்கு அப்பாற்பட்ட இடம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தேவையா? இது என்ன புதுசாக வந்திருக்கா என்று கேட்டால், பல ஆயிரம் வருடங்களாக முன்னோர்கள் சொன்னது அதுதான். அன்றைக்கெல்லாம் அவர்கள் சொன்னது பக்தியை. ஆச்சாரங்களை எடுத்து பாருங்க. உலகியல் ஆச்சாரங்களை ஒரு பெரிய பட்டியல் போடுவாங்க, என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எப்படி செய்யணும் எல்லாம். அதன் பிறகு ஒரு கணிசமான நேரத்தை இறை பக்திக்காக ஒதுக்க சொல்லுவாங்க. பக்தி என்பதில் தியானம், வழிபாடுகள், வேண்டுதல்கள் எல்லாம் உண்டு. ஆனால் பக்தியில் உலகியல் உண்டு. வேண்டிக் கொள்ளல்கள் பக்தி அல்ல, நேர்ச்சைகள் பக்தி அல்ல. எனக்கு இன்னென்னது தேவை என்று கடவுளிடம் பேரம் பேசுவதற்கு பேர் பக்தி அல்ல. வாழ்க்கையில் அதெல்லாம் நாம செய்வோம், ஆனால் அது பக்தி இல்லை, அது உலகியல் தான். பக்தி என்பது எதையும் கேட்காமல், எதுக்குமாகவும் இல்லாமல் அந்த அனுபவத்திற்காக மட்டும் இறைவனுடன் ஒன்றியிருத்தல், அந்த விடுதலைக்காக மட்டுமே பக்தி செலுத்துதல். பக்தி மாதுரியம் என்று பழைய காலத்தில் சொல்வார். பக்தியின் இனிமை, அதற்காக மட்டும் இறைவனுடன் இருத்தல். பழைய காலத்தில் தேவாரம் திருவாசகம் படிப்பவர்கள் உண்டு, 4000 திவ்ய பிரபந்தம் படிப்பவர்கள் உண்டு, பகவத்கீதை படிப்பவர்கள் உண்டு. அவரெல்லாம் இவ்வளவு பக்கம் படித்த எனக்கு இன்னது கிடைக்க வேண்டும் என்பதற்கு அதை செய்வதில்லை. மந்திர ஜபம் செய்பவர்கள் உண்டு, சிவ பூஜை செய்பவர்கள் உண்டு, ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு சென்று வழிபடுபவர்கள் உண்டு. அவர்களெல்லாம் இன்னென்ன உலகியல் லாபத்திற்காக அதை செய்வோம் என்று செய்பவர்கள் அல்ல. அது அவருடைய உலகியலுக்கு அப்பால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனி இடம். அந்த இடம் அவர்களுக்கு ஒரு பிரீத்திங் ஸ்பேஸ், ஒரு மூச்சு விடக்கூடிய இடம். அது அவர்களை நிம்மதியாக மகிழ்ச்சியாக வைத்திருக்கு. அந்த உலகியல் செயல்பாடுகளையே திறமையாக செய்வதற்கான ஆற்றலை இந்த வெற்றிடம் தான் அளிக்குது அவர்களுக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணுன்னாலே கொஞ்சம் விலகி நிற்கணும். அந்த விஷயத்துக்கு உள்ளே இருந்தால் நீங்கள் அதை பார்க்க முடியாது. ஒரு ஆள்கூட்டத்தை பார்க்கணுன்னா நீங்கள் அந்த ஆள்கூட்டத்தில் ஒரு ஆளாக இருக்க முடியாது. கொஞ்சம் மேலே நின்று பார்க்கக்கூடிய ஒரு இடம் உங்களுக்கு வேண்டும். அப்படி ஒரு இடம் உலகியலுக்கு வெளியே இல்லைன்னா உங்களோட உலகியல் விஷயத்தை உங்களால் பார்க்க முடியாது. எதை நீங்கள் சுத்தமாக பார்க்க முடியாதோ அதில் ஈடுபட்டு கொண்டிருப்பீர்கள், அதிலேயே முட்டி மோதி கொண்டிருப்பீர்கள், அதில் உள்ள எல்லா துயரங்களையும் கசப்புகளையும் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த நூற்றாண்டிலே ஒருவருக்கு அப்படி ஒரு பக்தி சாத்தியம் என்றால், அப்படி ஒரு பக்தி இருக்கும் என்றால் அது நல்லதுதான். இல்லாதவர்கள் என்ன செய்வது? எனக்கு பக்தி இல்லை என்று ஒருவன் சொல்லிவிட்டார். இன்றைய கல்வி என்பது நவீன அறிவியல் கல்வி. அதில் தன்னலமற்ற ஒரு பக்திக்கான இடம் மிக குறைவு. இயல்பாக அங்கே சென்றடைவர்கள் இருக்கலாம், ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு கிடையாது. ஆனால் அவர்களுக்கான இடம் என்ன? முற்றிலும் உலகியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இடத்தை பக்திக்கு வெளியே உருவாக்கி கொள்ள வேண்டிய இடத்துல இந்த 20ஆம் நூற்றாண்டு 21ஆம் நூற்றாண்டு நம்மை கொண்டு வந்து அமரச் செய்திருக்கிறது. இந்த உணர்வு நமக்கு இருக்கிறதா? நமக்கான private space, private mental space இருக்கா? அந்த கேள்விக்கு பதில் தேடி ஒருவர் சென்றடைந்தால் மட்டும்தான் அவரால் சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். அந்த தனி இடம் கலைகள் வழியாக அடைய முடியும். அந்த தனி இடத்தை அறிவு செயல்பாடு வழியாக அடைய முடியும். அந்த தனி இடத்தை பல்வேறு வகையான மானுட சேவைகள் வழியாகவும் அடைய முடியும்.
மலையாளத்தில் புகழ்பெற்ற ஒரு அகராதி இருக்கிறது, ஸ்ரீகண்டேஸ்வரம் அகராதி என்று பெயர். அதை ஸ்ரீகண்டேஸ்வரம் பத்மநாப பிள்ளை என்பவர் எழுதினார். என்னுடைய ஊருக்கு அருமையில் திருவனந்தபுரத்தில் வாழ்ந்தவர் அவர். அந்த அகராதியை பற்றி அவர் சொல்லும்போது, அந்த அகராதியில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் வார்த்தைகளில் ஒரு வார்த்தையுடைய பொருள் தன் வாழ்க்கையில் ஒருபோதும் நிகழ்ந்ததில்லை என்றார். சுகம் என்கிற வார்த்தை. அவரோட வாழ்க்கை என்பது வறுமை, நோய், மரணங்கள் என்று பல சிக்கல்களுக்கு ஆளான ஒன்று. ஆனால் அவரே சொல்கிறார், இந்த ஒரு அகராதி வழியாக என்னுடைய வாழ்க்கையுடைய எல்லா துயரங்களையும் நான் சமப்படுத்தி கொண்டேன். இந்த அகராதி எழுதும்போது மட்டும்தான் நான் என்னை ஒருங்கு குவித்து கொண்டேன். இந்த அகராதியில் இருந்து கொண்டு உலகத்தை பார்த்தேன். இந்த அகராதி என்னை விடுதலை செய்தது. ஒரு அகராதி ஒவ்வொரு நாளும் வார்த்தையை சேகரிப்பது என்பதே அவரை அத்தனை துயரங்களிலிருந்து மீட்டு ஒரு மகிழ்ச்சியான இடத்துல வைத்திருந்தார். உலகியலுக்கு அப்பால் நாம் தேடிக்கொள்ளக்கூடிய இந்த ஒரு இடம் என்பது இந்த உலகியலுடைய அத்தனை அலைக்கழிப்புகளையும் துயரங்களையும் தாண்டி நம்மை மகிழ்வாக வாழ வைக்கக்கூடிய ஒன்று. இன்றைக்கு கூட பலருக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது. ஒருவர் அமர்ந்து புத்தகம் படித்து கொண்டிருந்தால் அவர் ஏதோ வீணாக பொழுதை கழிக்கிறார் என்ற எண்ணம் நம்முடைய சமூகத்திலே உண்டு. ஒருவர் ஏதாவது எழுதி கொண்டிருந்தார் என்றால் அதனால் என்ன பொருளாதார லாபம் கிடைக்கும் என்ற கேள்வியை கேட்பது நம்முடைய வழக்கம். ஒருவர் பாட்டு பாடுறார் என்றால் அதற்கு ஒரு கச்சேரி உண்டா, அதை கேட்க ஆள் உண்டா என்று தான் நாம் கேட்போம். எல்லாமே பணமாக மாறியாக வேண்டும் என்ற ஒரு மனநிலை நமக்கு உண்டு. இது ஒரு பழைய மனநிலை, சோற்றுக்கு செத்த தலைமுறையுடைய மனநிலை இது. அந்த காலம் அப்படி. அந்த காலத்திலே உண்மையிலே யாரிடம் பணம் இல்லை. ஆகவே செய்வதெல்லாம் எப்படியோ பணமாக வேண்டும், எப்படியோ ஏதாவது ஒரு பணமாக வேண்டும். ஆற்றோட போனாலும் ஆதாயம் இருக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலை நமக்கு உண்டு. ஆனால் இப்போது அப்படி அல்ல. இன்றைக்கு நாம் பணத்தை ஓரளவுக்கு ஈட்ட ஆரம்பித்து விட்டோம். பணம் இல்லாமல் மிழி பிதுங்கி இருக்கக்கூடிய வாழ்க்கை என்பது நம்ம 10க்கு 8 பேருக்கு இன்றைக்கு கிடையாது. அதற்கு அடுத்த கட்டத்திற்கு வந்து விட்டோம். இப்போது வாழ்க்கையில் வெவ்வேறு பிரச்சனைகள் நமக்கு இருக்கின்றன. இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்பதுதான் இன்றைய கேள்வியாக இருக்கிறது. நமக்கு சலிப்பு இருக்கிறது. கேளிக்கை எவ்வளவு உள்ளே போகிறோமோ அந்த அளவுக்கு சலிப்பு கூடுகிறது.
தொலைக்காட்சியை பார்த்தால் ஒரு கட்டத்திற்கு அப்புறம் தொலைக்காட்சியை பார்த்தாலே எரிச்சல் வருகிறது. ஆனால் அதை பார்க்காமல் இருக்க முடியவில்லை, வேற ஒன்று செய்வதற்கில்லை. எந்த திரைப்படத்தை பார்த்தாலும் அதிருப்தி தான் வருகிறது. ஆனால் புது திரைப்படங்களை பற்றி தெரிந்து கொண்டு போய் பார்த்து பார்த்துவிட்டு வசைபாடி விட்டு வந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து எல்லாருக்கும் ஒரு உளச்சோர்வு இருக்கிறது. அவ்வப்போது டிப்ரெஷனுக்கு போவது என்பது ஒரு ஃபேஷனாகவே இன்றைக்கு ஆகிவிட்டது. ஆகவே இன்றைக்கு நமக்கு தெரியும், எல்லாமே பணமாக ஆக வேண்டியதில்லை. இன்றைக்கு நாம் ஒரு சர்வீஸுக்கு பணம் கொடுக்குற இடத்துல வந்திருக்கிறோம். ஒரு வரிசையில் நிற்பதற்கு பதிலாக பணம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். ஒரு பயணம் செய்து ஒரு உணவகத்துக்கு சென்று சாப்பிடுவதற்கு பதிலாக அது வீட்டுக்கு வரும் என்றால் பணம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். பல்வேறு விஷயங்களுக்கு நாம் பணம் கொடுக்கிறோம். வசதிகளுக்காக இன்றைக்கு பணம் செலவழிக்கிறோம். அப்படி இருக்கும்போது மன மகிழ்ச்சிக்காக, மன நிறைவுக்காக பணம் செலவழிக்கக்கூடியது ஒன்றும் பிழையான விஷயம் அல்ல. ஆகவே எல்லாமே பணமாக ஆக வேண்டியதல்ல. பணத்துக்கு அப்பால், உலகியலுக்கு அப்பால் ஒருவனுக்கான ஒரு தனி இடம் என்று ஒன்று உண்டு என்ற உணர்விலிருந்து தான் இந்த வாழ்க்கையை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட இடத்தை எப்படி உருவாக்கி கொள்ள முடியும்? முதன்மையாக கலைகள், அது இசை முதன்மையாக, ஓவியக்கலை, பல்வேறு வகையான கலைகள். எனக்கு தெரிந்த ஒருவர் பரதநாட்டியத்தின் மேல் ஈடுபாடு கொண்டவர். தொடர்ந்து தமிழகம் முழுக்க பயணம் செய்து பரதநாட்டியம் பார்ப்பார். ஒரு ஆண்டில் 15-20 நாட்கள் பயணத்தில் இருப்பார். 20-30 நாட்கள் சென்னையிலே பரதநாட்டியம் பார்ப்பார். அவரோட வாழ்க்கையை பரதநாட்டியம் அர்த்தப்படுத்துகிறது. என்னுடைய நண்பர் இன்னொருவர் கதகளி அதே போல பார்க்கக்கூடியவர் இருக்கிறார். இசை நிகழ்ச்சிகளை தொடர்ந்து சென்று பார்க்கக்கூடியவர் இருக்கிறார். என்னுடைய நண்பர் ஒருவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா திருவிழாக்களுக்கும் செல்வதை ஒரு பெரிய வாழ்க்கை பயணம் வைத்திருக்கிறார். அவர் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய நிறைவை, இன்பத்தை அது கொடுக்கிறது. புத்தகங்கள் படிப்பது, புத்தகங்கள் எழுதுவது, அதே போன்று ஒரு பெரிய மன நிறைவை, விடுதலை அளிப்பது. அப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. ஒருவனுக்கு தமிழகத்தில் உள்ள ஆலயங்களை பார்ப்பதற்கான ஒரு அடிப்படை பயிற்சி கிடைக்கும் என்றால், சிற்பங்களை எப்படி பார்ப்பது என்று ஒருவர் பயிற்றுவிக்க முடியும் என்றால், ஒரு கண் திறந்தது போல வாழ்நாள் முழுக்க நீடிக்கக்கூடிய ஒரு பெரிய விருந்து. அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எவ்வளவோ துயரங்களை, சோர்வுகளை இல்லாமல் ஆக்கக்கூடியது. உலகியலுக்கு அப்பால் ஒரு பெரிய உலகத்தை அவருக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடியது.
அப்படி உங்களுக்கான உலகில் அப்பாலான இடம் என்ன? உங்களுக்கான இடம் என்ன? உங்கள் ரசனை, உங்கள் அறிவுத்திறன், உங்களுடைய ஆன்மீகம் நிறைவேறக்கூடிய இடம் என்ன? அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிப்பதற்கு முதலில் அதை ஒவ்வொன்றையும் செய்து பார்ப்பதுதான் வழி. முதலில் தொடங்க வேண்டும். தொடங்கிய பிறகு தெரிய வரும் என்னுடையது அல்ல என்று, அல்லது என்னுடையது என்று. இவ்வாறு ஒவ்வொருவருக்குமான ஒரு இடத்தை அளிக்க முடியுமா? அதற்கான அடிப்படை பயிற்சியில் அளிக்க முடியுமா? இன்றைக்கு அதற்கான அமைப்புகள் தமிழகத்திலே மிக மிக குறைவு. ஏன்னா அதற்கான தேவை இருந்தும் கூட அதற்கான அமைப்புகள் இன்னும் உருவாகி வரவில்லை. ஆக அதற்கான ஒரு முன்னோடி முயற்சியாகத்தான் சில பயிற்சி வகுப்புகளை நாங்கள் இப்போது ஒருங்கிணைத்து கொண்டிருக்கிறோம். சிற்பக்கலை, ஓவியக்கலை, 4000 திவ்ய பிரபந்தத்தை பயில்வது, சைவ திருமுறைகளை பயில்வது என பல துறைகளிலே அடிப்படை பயிற்சிகளை சிறிய 3 நாள் முகாம்களாக அளித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் உலகில் அது என்ன பயன்படும் என்பது ஒரு கேள்வி அல்ல. உலகிலுக்கு அப்பால் என்ன உலகத்தை உருவாக்கி கொடுக்க என்பதுதான். அந்த உலகம்தான் உலகிலேயும் அர்த்தப்படுத்தும். நன்றி.